வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ரகுநாத சமுத்திரம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் இது சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த ரகுநாத சமுத்திரம் கிராமத்தில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோயில் புதுப்பிக்கப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் பல்வேறு திரவியங்கள் மூலம் முதல் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டு சிறப்பு தீபாதாரணை நடைபெற்றது. நேற்று காலை ஹரிஹரன் சிவாச்சாரியார் தலைமையில் வேத மந்திரங்கள் முழங்க கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, தம்பதியர் பூஜைகளுடன் இரண்டாம் கால பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டது. கோயில் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் திரௌபதி அம்மன், கிருஷ்ணர், தர்மர், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், போத்தராஜா ஆகிய சுவாமிகளுக்கும் கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாதாரணை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் வந்தவாசி தொகுதி எம்எல்ஏ அம்பேத்குமார், திமுக மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ பாண்டுரங்கன், பெரணமல்லூர் ஒன்றிய செயலாளர் KD Ramasamy Manoharan மற்றும் சென்னை, திருப்பதி, காஞ்சிபுரம், உத்திரமேரூர், சேத்துப்பட்டு மற்றும் ரகுநாத சமுத்திரம் சுற்றியுள்ள கிராம மக்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனை வழிபட்டனர். கோவிலின் சார்பாக பக்தர்கள் எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் கோயில் வளாகத்தில் புலவர் பரசுராமன் தலைமையில் பழனி பாரதியார் மகாபாரத சொற்பொழிவு ஆற்றினார். ஏற்பாடுகளை திரௌபதி அம்மன் கோயில் விழா குழுவினர், ரகுநாத சமுத்திரம் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் செய்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.